அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ரைட் படத்தோட விமர்சனம். ரைட் உண்மையாகவே ரைட்டான ஒரு படங்க. அதுவும் ஒரு ரைட்ரு சீட்டுக்கு கீழே பாம்பு வச்சிடுறாங்க. அதுலேருந்து அவர் தப்பிச்சாரா, அந்த போலீஸ் ஸ்டேஷன் தப்பிச்சுதா? ரைட்டர் மீன்ஸ் இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் ரைட்டர்னு ஏட்டுக்கு அடுத்தபடியாக ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவர் தான். இதில் ரைட்டர் நடிச்சிருக்கிறது மூணாறு ரமேஷ். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லேயே நடக்கிற கதை. ஆனால் நமக்கு போர் அடிக்கவே போர் அடிக்காத ஒரு திரைக்கதை காட்சிப்படுத்தல் அப்படிங்கிறத சொல்லலாம். உண்மையாகவே இந்த மாதிரி படங்கள் இன்னும் கொஞ்சம் அருண் பாண்டியன் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாக நடித்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அருமையாக பண்ணியிருந்தார். அருண் பாண்டியன் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகம் பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அதன் பிறகு அருமடா பாண்டியா அப்படிங்கிற லெவலில் அருமையாக நடிச்சிருந்தார். என்ன கதை, கதைக்குள்ளார வரேன். அருண் பாண்டியன் பையனை காணாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. வந்த இடத்துல ஒரு திருட்டு போன பொருட்களெல்லாம் அந்தந்த மக்கள்கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க ஒரு போலீஸ் பெண் போலீஸ்காரமாக. அப்போது ரைட்ரு வந்து ஒரு 2-3 ட்ரிப்பு வந்துட்டு போகிறாரு. மூணாவது ட்ரிப்பு அப்படி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரைட்ரு வந்து இவரை மரியாதை இல்லாமல் பண்ணுறாரு. இன்ஸ்பெக்டர் வெளில போயிருக்காரு, PM பந்தோபஸ்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி 2-3 ட்ரிப்பு அழகழிக்கிறாப்புல. அவர் கட்டத்துக்கு மேலே PM பந்தோபஸ்து PM பந்தோபஸ்துங்கிறது ஏன் சிஎம்முக்கு போலீஸ் பந்தோபஸ்தே போகிறது இல்லையா அப்படின்னு இயக்குனர் மேலே நமக்கு கோபம் வருது. அந்த அளவுக்கு டைலாக் போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த PM பந்தோபஸ்துக்கு போன இன்ஸ்பெக்டர் திரும்பி வர்றதுக்காட்டியும் கேஸை வாங்கி அதை வந்து ஃபைல் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க இந்த ரைட்டரும் இந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபுளும். இப்போது அருண் பாண்டியன் வந்து உட்காந்த நேரம், அதே நேரம் இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர், பெண் சப் இன்ஸ்பெக்டர் அக்ஷரா, நம்ம Bigg Boss fame Akshara Reddy, அழகரா ரெட்டிங்கிற அளவுக்கு அழகாக இருக்காங்க. அவங்க வந்து போலீஸ் காஸ்டியூமில் வரல, அவங்க சப் இன்ஸ்பெக்டர். ஆனால் தன்னுடைய கல்யாணத்துக்காக லீவ் எடுத்திருக்காங்க. கல்யாண பத்திரிகையை போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் அந்த ஸ்டேஷனுக்கும் முறைப்படி ஒன்று வச்சுட்டு போகணும் இல்லைங்களா. நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளே கல்யாணம் காட்சின்னா பத்திரிக்கை கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுக்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்போது அந்த ஒரு லேப்டாப்பை மட்டும் யாரும் வாங்காமல் இருக்காங்க திருட்டு பொருளை திருப்பி கொடுக்குறப்போ. அந்த லேப்டாப் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு திருட்டு பையனும் இருக்கான், தங்கதுரை, பழைய ஜோக்கு தங்கதுரை. அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஏட்டு சொல்லி திருடுறது, அதில் ஷேர் பண்ணிக்கிறது. போலீஸ் ஏட்டு என் பையன் காலேஜ் போகிறான், ஒரு நல்ல லேப்டாப் வேணும் அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்காக நான் என்ன பிராண்டு பார்த்து அடிக்க முடியும், அதை பாரு நீ கேட்ட லேப்டாப் கிடச்சிருச்சு பாரு அப்படின்னா அதை தூக்கி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மறைக்க பார்க்குறாரு, இவன் மறைக்க பார்க்குறாப்புல. இறுதியில் அந்த லேப்டாப் தாங்க விஷயமே. அப்போது அந்த பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர், இது உங்களுதா லேப்டாப், எனக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆன் பண்ண தெரியாமல் தவிக்கிறாங்க, இருங்க இங்கே வாங்க நான் உட்கார வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன்ட்டு போலீஸ் ஏட்டு அழைச்சிட்டு போய் அவரோட சீட்டில், அது வரைக்கும் அவர் உட்காரவே மாட்டார் ரைட்ரு, ஆனால் சீட்டில் உட்காரவே மாட்டார். அப்படி ஒரு ரைட்ரு ஸ்டேஷனில் ரைட்ரு தானே வர்ற கம்ப்ளைண்ட்லாம் எழுதணும். ஆனால் இவர் வந்து அவ்வளோ பரபரப்பானவர், அவ்வளோ பெரிய லஞ்ச லாவணிய பேர் வழி. ஸோ அவரை உட்கார வச்சு லேப்டாப்பை ஆன் பண்ணி காமிக்குது. லேப்டாப் ஆன் ஆனோன்னா ஒரு குரல் கணீர்னு நம்ம பிக் பாஸ் அக்ஷராவை போட்டதால என்னவோ தெரியல, பிக் பாஸ் குரல் மாதிரியே ஒரு குரலை வந்து அந்த லேப்டாப்பில் வருது. இந்த போலீஸ் ஸ்டேஷனையே இப்போ என் கட்டுப்பாட்டில் இருக்குது, நான் ஹைஜாக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லாமல் சொல்லி, இங்கேருந்து யார் வெளியில் போனாலும் பாம்பு வெடிக்கும், எல்லோரும் செத்து போயிடுவீங்க அப்படின்னா, அப்போ only income no outgoing அப்படின்ற லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஒருத்தராக வராங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் ஒருத்தன் தப்பிக்க நினைக்கிறான், ஒரு கைதி. அந்த செல்லு இவங்க அந்த பரபரப்பில் இருக்கிறப்போ திறந்து விடுறாங்க. அப்போ அவனுக்கு அந்த வாசலில் ஒரு பாம்பு வெடிக்குது. அது மாதிரி எத்தனை வாசல் இருக்கோ ஜன்னல் வரைக்கும் பாம்பு செட் பண்ணி வைக்கப்பட்டிருக்குது. பிஎம்மோட பாதுகாப்புக்கு போன இன்ஸ்பெக்டர் இன்னும் வரல. யார்ரா யார்றான்னு பார்த்துட்டு இருக்கப்போ இன்ஸ்பெக்டர் இப்போ வந்துடுவார் அப்படின்றப்போ இந்த அவனை பார்க்க ஆம்புலன்ஸ் வரைக்கும் உள்ளே வருது. அதில் வர டாக்டர் நர்ஸ் யாரையும் வெளில அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஸ்டேஷனுக்குள்ளார நீதிபதியே வந்து ஒரு நீதிமன்றத்தையே நடத்தி யார் பாம்பு வச்சதுன்னு கண்டுபிடிக்க வேண்டிய சூழல். அந்த வாய்ஸோட ஒரே குரல், ஏங்க உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வேலியே பயிரம இருந்த கதை நிறைய கேஸ் இருக்கும், அதில் காவ காக்க வேண்டிய போலீஸ்காரங்களே பயிரம இருந்த கதை ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதை எடுத்து பாருங்கன்னா ஒரு எஸ்பி வந்து அவருடைய பண தேவைக்காக ஒரு எம்எல்ஏவோட பையன் 9ஆம் படிக்கிற பொண்ணையே கற்பழித்து அந்த கேஸை வந்து வேற ஒருத்தன் நார்த் இந்தியன் மேலே மாற்றி விட்டுருப்பார். அந்த கேஸை திரும்பி தோண்டி துருவி அந்த எஸ்பியை வர வச்சு அவருக்கு தண்டனை கொடுக்கணும். நீதிமன்றம் உள்ளே வந்துடுது. ஜட்ஜாக வினோதினி வந்துடுறாங்க. தண்டனை அவங்க சொன்ன தண்டனையோட அபாயகரமான தண்டனை ஸ்டேஷன்லேயே நடக்குது. எப்படி போகுது கதை? யாரா போலீஸ் ஸ்டேஷனில் பாம்பு வச்சா யாரா யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாத ஒரு ட்விஸ்ட்டு வச்சது யார் அப்படிங்கிறது தான் சஸ்பென்ஸு ட்விஸ்ட்டு. ஏன் வச்சார் அப்படிங்கிறப்போ நியாயமாக ஒரு காரணம் வருது. அது ஏன் அப்படின்னா அந்த எம்எல்ஏ மகன் தான் அதற்கும் காரணமாக இருக்கிறான் அப்படிங்கிறது தெரிய வர்றப்போ வேறு லெவலில் இந்த படம் போகுது. எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது ஃபஸ்ட் ஹாஃப் மாதிரியே செகண்ட் ஹாஃபும் எந்த ஒரு நெருடல். நமக்கு ஃபஸ்ட்டு இந்த பிஎம்னு சும்மா பிஎம் பந்தோபஸ்துன்னு சொல்கிறது நெருடலாக இருந்தது. சிஎம் வரைக்கும் போவோன்னு அருண் பாண்டியன் சொல்கிறது இயக்குனர் ஏதோ ஒன் சைடாக இருக்காரோங்கிற மாதிரி தோணுச்சு. திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் நமக்கு வந்து ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை. அதே டயத்தில் பிஎம்மையும் தகாமல் இருக்கணும் இல்லைங்களா? என்னமோ பிஎம் பந்தோபஸ்துக்கு மட்டும்தான் போலீஸ்காரங்க போகிற மாதிரி, ஒரு அமைச்சர் வந்தாலே பந்தோபஸ்து போயிடறாங்க. அவ்வளோ ஏன் ஒரு நடிகர் வந்தாலே அந்த ஸ்டேஷன் காலி ஆகிடுது. அந்த மாதிரி பந்தோபஸ்துக்கு மக்கள் தேவைகளை விட அதிகமாக போகிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த வருத்தத்தை இயக்குனர் இன்னும் இப்போ ஒரு சீன் பிஎம்னு வச்சா ஒரு சீன் சிஎம்னு வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் அந்த ஒரு குறையை தவிர படத்தில் வேறு எந்த குறையும் இல்லை. அருமையாக இருக்குது. அருண் பாண்டியன் கூட ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகண்டா பாண்டியன் மாதிரி நடித்தாலும் அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அருமையான பாண்டியனாக நடிச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் நிறைய நட்சத்திரங்கள். உண்மையாக இதில் ஒரு பாட்டெலாம் வருது, பாட்டெலாம் வேறு லெவலில். பழைய ஜோக்கு தாங்க தவிர கூட புது ஜோக்காக ஒன்று ரெண்டு படத்தில் சொல்கிறாரு. அதுமாதிரி ரிங்கா ரிங்கான்னு ஒரு பப் சாங்கு அது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. என்னென்னா பப் சாங்னா போட்டு காதை புண்ணாக்கிடுவாங்க, இதில் அது இல்லை. அங்கே நடக்கிற விஷயங்களும் நமக்கு கவனத்துக்கு வர்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் புதுமுகம் நான் சொல்லிட்டேன். அதில் நட்டி சுப்பிரமணியம் அவர் தான் போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் தான் ரகுராம் அப்படிங்கிற கேரக்டரில் நியாயமான நேர்மையான போலீஸ் ஆஃபீஸரால் இங்கே எதையும் பண்ண முடியாதுங்கிறது ரொம்ப அழகாக காட்டுற ஒரு கதாபாத்திரம். அவர் கேமியோ ரோலா கெஸ்ட் ரோலா அப்படிங்கிறதுலாம் வந்து தெரியல. படம் முழுக்க இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் காமிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கிளைமாக்ஸில் அவர் தான் ஃபுல்லாக. அருண் பாண்டியன் சக்திவேல் பாண்டியனாக வர்றாரு. அவர் ஆரம்பத்தில் அவருக்கு இருக்கிற ஹைப்பும் பொறுப்பும் அவர் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வேற ஒரு ரூபமாக மாறுறாரு. அவர் தான் பாம்பு வச்சுருப்பாரோன்னு சந்தேகத்தை கிளப்புறாங்க. நான் அவர் இல்லை, புள்ள காணாமல் போய் ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறதுக்காக. கமிஷனர் ஆஃபீஸுக்கு போனாலே நம்மளை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கங்கிறலாம் போகிற போக்கில் இயக்குனர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. அக்ஷரா ரெட்டி மேனகாவா அருமையான ஒரு கேரக்டரு. அதாவது சபதம் எடுத்தாங்களா தெரியல, காவல் நிலையத்துக்குள்ளார நான் காக்கி சூரியடை போட மாட்டேன்னு புடவையிலே இருக்கிறாங்க. அதான் நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, லீவில் இன்விடேஷன் வைக்க வந்ததுனால. இந்த கதையே ஒரே நாளில் நடக்கிற மாதிரி தான். மூணாறு ரமேஷ் செல்லமுத்துங்கிற அந்த ஏட்டையா ரைட்டரையாவே வாழ்ந்திருக்கிறாரு. வினோதினி வைத்தியநாத் ஜட்ஜா அருமையாக ஒரு கேரக்டரு அசால்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஆதித்யா சிவகுமார் ஜெய்ங்கிற ஒரு இளம் காதலராகவும் அவருடைய ஜோடியா வர்ணிகாங்கிற கேரக்டரில் யுவினா பார்த்தவி அவங்க வந்து யுவினா வந்து அஜித்தோட நம்ம வீரம்னு நினைக்கிறேன் அந்த படத்துலலாம் குழந்தை நட்சத்திரமாக அவருடைய மகளாலாம் நடிச்சிருக்காங்க. நல்லா வளர்ந்துட்டாங்க. அவங்களும் ஒரு ஹீரோயின். இந்த ஹீரோ ஆதித்ய சிவகுமார் அவர் வந்து பார்த்திங்கன்னா அனுபமா குமார்னு ஒரு அருமையான அம்மா அக்கா கேரக்டர் ரோல்லாம் பண்ணுவாங்க. அந்த அம்மனையுடைய மகனா அருமையாக பண்ணியிருக்கிறாப்புல. ஆமாம், உண்மையாக தாய் 8 அடி பாய்ந்தால் புலிக்குட்டி 16 அடி பாயுங்கிற மாதிரி தான் அந்த பையன் பண்ணியிருக்காப்புல. ரொம்ப சாமிங்காக இருக்காப்புல. இன்னும் கொஞ்சம் உடம்பு போட்டாருன்னா நல்ல ஹீரோ ஆகிடுவாப்புல. இந்த படத்தை வந்து சுப்பிரமணியன் ரமேஷ்குமார் அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. அவர் நட்டி, அது மாதிரி ரவி மரியாவுடைய உதவியாளராம். ரவி மரியா அப்போ படம் பண்ணப்போ மிளகாய் படம் பண்ணப்போ அதே மாதிரி நட்டி தான் மிளகாயில் ஹீரோ. இவருடைய டேலண்ட்டை பார்த்தது நம்ம நட்டி அவருடைய ஆஃபீஸ்லேயே வச்சுக்கிட்டு இவருக்கு ஒரு படம் பண்ணணும்னு பண்ணியிருக்கிறாரு. உண்மையாக இவரும் அதை ரொம்ப அழகாக ஆண்மையோட நேர்மையோடு ஹேண்டில் பண்ணி அருமையான ஒரு படம் கொடுத்துருக்கிறாரு. என்ன இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் பப்ளிசிட்டியில் இன்னும் கொஞ்சம் இவங்க கவனம் செலுத்தணும். ஏன்னா 10ஓட 11 வந்து காணாமல் போயிடுது. என்ன நிறைய யூடியூப் வெப்சைட் எல்லாம் விளம்பரங்களை கொடுங்க. முன்ன மாதிரி ஒரு பிரபல பேப்பர்லேயும் ஒரு பிரபல டிவிலையும் விளம்பரம் வந்தால் படம் ஓடிடுறது கிடையாது. இன்றைக்கி பார்க்குற இடத்துலலாம் உங்கள் விளம்பரம் இருக்கணும். சமீபமாக இந்திரான்னு ஒரு படம் அவ்வளோ பிரமாதமாக விளம்பரம் பண்ணாங்க. ஓடிடிக்கெலாம் நல்ல விலையில போயிருக்குது. ஓகேங்களா? தேட்டரில் கூட்டம் கூடுதோ இல்லையோ, உண்மையாக உங்களுக்கு வந்து ஓடிடிக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பாக இருக்கும். ஸோ படத்தை அழகாக எடுத்துடுறீங்க, அதை வந்து லான்ச் பண்ணுறதுக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் தெரியாமல் தவிக்கிறீங்க. இந்த மாதிரி படங்கள் இத்தனைக்கும் இதில் வந்து மார்க் ஸ்டுடியோ அதிபர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறார் ஃப்ரான்சிஸ் மார்க்ஸ். ஆனால் இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க தான். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபமாக தனஞ்சயன் வந்து கடுக்காங்கிற ஒரு படத்துக்கு அவர் தான் ரிலீஸ் பண்ணார். ஆனால் படம் சரியாக போகல. என்னடா தனஞ்சயன் பண்ணியுமா போகல? ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க தான். விஷயம் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு வந்து அந்த காசை கொடுத்தா தானே அவங்க விளம்பரம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி மார்க்ஸ் சொல்கிறாரா சொல்லியா, ஃப்ரான்சிஸ் மார்க்ஸ் அவர்கிட்ட சொல்லி அருமையாக விளம்பரம் பண்ணுங்கள். இந்த படத்தை தயாரிச்சிருக்கிற திருமால் லக்ஷ்மணன், டி ஷியாமலா, திருமால் லக்ஷ்மணனோட மனைவியோடு இணைந்து திருமால் லக்ஷ்மணன் தயாரிச்சிருக்கிறார் போல் இருக்குது. மனைவி தான் நினைக்கிறேன், மகளாக இருக்க வாய்ப்பு இல்லை அந்த பேரை பார்த்தா. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து அவங்களுடைய பேனரில் வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையாக அருமையான ஒரு படம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பப்ளிசிட்டிலாம் கவனம் செலுத்துங்கன்னு. மியூசிக் கம்போசர் குணா பாலசுப்ரமணியன் அருமையாக 2-3 பாட்டு அதான் நான் சொன்னேன்ல, இந்த பார் சாங்கு, பப்பு சாங்கு பிரமாதமாக இருக்குது. அந்த பப்பில் அந்த சாங் வந்து ரிங்கா ரிங்கா அந்த சாங்கு. அதே மாதிரி இன்னொரு சென்டிமெண்ட்டான ஒரு பொண்ணு பார்த்துட்டு ஒரு கேரக்டர் இதில் கதறி அழும். அந்த கேரக்டர் நான் சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் போயிடும். மிரட்டி இருப்பாப்புல அந்த சாங்கு. ஒரு 5-6 வரி தான் வருது, சரணமாக பல்லவியா அதை மட்டும் தான் வருது. அதை ஃபுல்லாகவே பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. குணா பாலசுப்ரமணியனுக்கு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குது, தெரியுது. நாகூரான் ராமச்சந்திரன் தான் இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர், மிரட்டி இருக்கிறாப்புல. உண்மையாக நான் பொதுவாக படத்தொகுப்பாளர்னாலே கத்திரியை தீட்டியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வெட்டியிருக்கலாம, இதில் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தாமு MFA தாமு தான் இந்த படத்துக்கு ஆர்ட் டைரக்டர், அருமையாக பண்ணியிருக்கிறாரு. சமீபமாக அந்த பல படங்களுக்கு இவர் தான் வந்து ஆர்ட் டைரக்ஷன் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. டயலாக் ஏசி கருணாமூர்த்தி, சுப்பிரமணியன், ரமேஷ்குமார்னு 3 பேர், அந்த டைரக்டர்லாம் சேர்ந்து சுப்பிரமணியன் ரமேஷ்குமாரும் சேர்ந்து ரெண்டு பேரும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. டைலாக்லாம் நறுக்கு தெரித்த மாதிரி இருக்குது. என்ன ஒன்று PM தாக்கியிருக்கிறீங்க, என்ன ஒரு ட்ரிப்பு சொல்லலாம் அந்த டயலாகை, சும்மா சும்மா. இப்போ நான் பாருங்கள், நானே 4-5 ட்ரிப்பு சொல்லிட்டேன். இது எவ்வளோ உங்களுக்கு வெறியாகுது. இந்த மாதிரி தான் படத்தில் எங்களுக்கு இருந்தது. அதை சொல்லிடுறேன். சிஎம்மை தூக்கி பிடிக்கணுங்கிறதுக்காக பிஎம்மை தாக்கக்கூடாது, ஓகேங்களா? எல்லோரோட பந்தோபஸ்துக்கும் போலீஸ் போகுது. அதை நீங்கள் பொறுப்பாக உணர்ந்து அடுத்தடுத்த படங்களில் இந்த படத்துக்கே பார்ட் 2 எந்தெந்த படத்துக்கே பண்ணுறாங்க, இந்த ராங் இல்லாத போங் இல்லாத ரைட் படத்துக்கு பார்ட் 2 ட்ரை பண்ணுங்கள். உண்மையாக அருமையான படமாக இருக்குது. ரைட் ஒரு காவல் நிலையத்துக்குள்ளாரையே நடக்கிற ஒரு காட்சிப்படுத்தல், ஆனால் ரசிகர்களை எந்த விதத்துலையும் படுத்தலை. ரைட் ராங்கா இல்லை அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.